திறக்க போன எச்சரிக்கைன்னு சொல்லுவாங்க, சொ- சொன்னாங்க. அது மாதிரி எச்சரிக்கை தான். கூ- அதாவது நீர் கூடுதலாக அதிகமாக நீர் நீர் வரும்பொழுது கொஞ்சம் சேதங்கள் ஏற்படுவது. அது குறிப்பாக வந்து இந்த தடவை ரொம்ப அதிகமான தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கு.
போதிய கால அவகாசத்தோட சொல்லலைன்றாங்க.
இந்த கால அவகாசம் கொடுக்கல.
அதாவது என்னன்னா, முன்னெச்சரிக்கை ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னா மக்கள் கொஞ்சம் வெளியே இருக்கிறதுக்கு நல்லா இருந்திருக்கும்.
அதாவது தண்ணீர் வ- வ- திடீர்னு வரும்பொழுது உடனே அங்கே இருக்க சட்டமன்ற மற்ற எல்லாமே பாதுகாப்பாக நம்ம வச்சிருக்கோம்.
எப்போதும் ரூட்டீன் ஒர்க்கை செஞ்சேன்.
வேற அந்த இடத்துல தங்க வச்சிருக்காங்க.
முன்கூட்டியே எச்சரிக்கை இல்லாதனாலதான் ம- நிறைய பேர் சிக்கியிருக்காங்க.
சார், அதுதான் நிவாரணம். ஆள் கார்டு
சொல்லுவாங்க சொல்லுவாங்க. பட் கூடுதலான நீர் அதிகமாக வருது. அதாவது இந்த மழையை பொறுத்த அளவுக்கு நல்லா தெரியும், புதுச்சேரியில் மட்டும் இல்லை, இது வந்து தமிழக பகுதியில் பக்கத்தில் மரக்காணம் பகுதியில் அந்த கோயில் காரையை கடந்தது. அதுக்கப்புறம் செஞ்சி அது மாதிரி இந்த ஊத்தங்கரை அது மாதிரி பகுதியில் அப்படியே போயிட்டு அங்கெல்லாம் அங்கேயே ஐம்பது சென்டிமீட்டர் மழை, ஐம்பது ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பகுதி தண்ணீர்லாம் அந்த நீர்பிடிப்பு பகுதி வந்து டேமுக்கு வந்து டேமில் வந்து இந்த பக்கம் வீடூர், அங்கே பக்கம் சாத்தனூர், இந்த டேமுக்கு வரணும். டேமுக்கு வந்து தண்ணி திறக்கும் போது அதிகபட்சமாக தண்ணி வரும்போது எங்கே வரும்? நம்ம போல கடலுக்கு தான் இங்கே வந்தாங்க. இந்த இந்த ஆற்றுக்கு தான் வந்தாங்க. ரெண்டு சங்கராபரணி ஆற்றுல வந்தாகணும், அந்த வந்தாகணும். அப்படி வரும்போது கூடுதலாக அதிகமாக நீ தண்ணீர் அங்கே வரும்போது எதிர்பார்க்காத ஒரு மழை புதுச்சேரியில் மட்டும் இல்லை, அங்கேயும் அந்த மழை பெஞ்சிருக்கும் போது அந்த தண்ணீர் வரும்போது அவங்க கட்டாயம் திறக்க வேண்டிய ஒரு சூழலில் வரும்போது திறக்கும் போது நமக்கு கூடுதலான சில நேரத்தில் கூடுதலான தண்ணீர் அதிகமாக வந்து போகுது.
மாடுகள்லாம் இறந்துருக்கு.
பகுதிகளில் தொண்ணூறு சதவீதம் மின்சாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. இன்னும் பத்து சதவீதம் ஐந்து மணிக்குள் கொடுத்துருவாங்க. மற்ற பகுதிகளில் ஐம்பது சதவீதம் கொடுக்கப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டது. மீதி ஐம்பது சதவீதம் மாலைக்குள் கொடுத்து விடுவாங்க. பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த மழை வெள்ளத்துல அதிகமான இருசக்கர வாகனமும் கார்களும் மழை அதுக்கு ஏதாவது நம்ம நடவடிக்கை
இருக்குது, நிறைய இருக்குது. நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனியோட பேசிட்டு என்ன பண்ணலாம், அதான் இன்சூரன்ஸ் கம்பெனியோட பேசிட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நடவடிக்கை
பெரிதாக பாதிப்பு.
நேரு
பார்க்குறோம்.
வீடு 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 சாத்துனி
நகர்
சார், ஒவ்வொரு மழை பெய்யும் பொழுதும் ஒவ்வொரு மழை பெய்யும் பொழுதும் அடிப்படை தேவையான பால், பிரெட் இதெல்லாம் இந்த மழைக்கு வந்து சுத்தமா யாருமே பார்க்கல அப்படிங்கிறது வந்து
திறக்கிறதுக்கு முன்னாடி வீடு
இப்போ காலையில் ரொட்டி, அதாவது பிரெட் கொடுத்துருக்காங்க, பால் நேற்று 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 தான் கொடுத்துருக்காங்க.
நேற்றைய தினம் சார், இன்னைக்கு இல்லை, நேற்று வந்து
உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கு. தாழ்வான பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு இவைகள் வழங்கப்பட்டிருக்கு.
சார் உயிரிழந்த சார்
இந்த ஐயாயிரம் நிவாரணம் காரைக்காலுக்கு உண்டா?
நிவாரணம் காரைக்காலுக்கு உண்டு.
பாண்டிக்காரை
பயிர் சொன்ன
ஐயாயிரம்
ஐயாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டு
இல்ல, அவங்க
மா ஏனம் காரைக்கால் புதுச்சேரி ஆகிய ரேஷன் கார்டு மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி எட்டு ரேஷன் கார்டு.
உயிரிழந்தவங்க ஏதாவது நிவாரணம்
உயிரிழந்த ஒரு நாலு பேருக்கு எப்பயும் அது மாதிரி மழையில் இறந்துட்டா அவங்களுக்கு நிவாரணம் வழங்கி இருக்கிறோம். கடந்த முறையும் வழங்கியிருக்கிறோம். அந்த வெள்ளத்தில் சிக்கிட்டு இறந்துட்டாங்க. வழங்கிக்கிறோம். ஐந்து ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கும்.
அடையாளம் கண்டுபிடிச்சாங்க சார் இறந்தவங்க வந்து.
ஆனால் ஏற்கனவே அடையாளம் நாலு நாலு ஒன்று காணாம போயிருக்காங்க.
ஏன்னா நம்பர் ஆஃப் எண்ணிக்கை தான் சொன்னாங்க.
அதில் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சாங்க.
ஐந்து லட்சம் சார் வீடு.
ஐந்து ஐந்து லட்சம்.